என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக, இடைப்படுவாராக. சங்கீதம் 27:8 சொல்லுகிறது, கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். தாவீது சொல்கிற அருமையான ஒரு வார்த்தை, அவன் அறிக்கை செய்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்திலே தாவீது இன்னும் இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாய் மாறவில்லை. அவன் சவுலுக்கு பயந்து பெலிஸ்திய தேசத்து ராஜாவிடத்துக்கு போய் எனக்கு ஒரு தங்க இடம் வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு சிக்லாக் பட்டணம் கொடுக்கப்பட்டது. அவன் ஒரு யுத்தத்துக்கு சென்று அவனோடு இருந்தவர்கள் 600 பேர் யாவரும் யுத்தத்துக்கு சென்று திரும்பி வராங்க. சிக்லாக் பட்டணத்திற்கு வந்தபோது சிக்லாக் பட்டணம் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. அமலேக்கியர் அது மீது விழுந்து யாவற்றையும் கொள்ளையிட்டு எல்லா அவனுடைய மனைவி, பிள்ளைகள், அவனுடைய சொத்து எல்லாவற்றையும் திருடி கொண்டு போய் விட்டார்கள். இதை கேட்ட தாவீதும் தாவீதோடு இருந்தவர்கள் தங்களில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள் என்று வேதம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, தாவீதோடு இருந்த 600 பேர், தாவீதுதான் இதற்கு காரணம், நம்முடைய குடும்பம் நம்முடைய பிள்ளைகளை இழந்ததுக்கு தாவீதுதான் காரணம் என்று சொல்லி தாவீதை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று விரும்பினார்கள். தாவீதோடு இருந்தவர்கள் தாவீதுடைய கையினாலே ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள், நன்மைகளை பெற்றவர்கள். தாவீது அவளை யுத்த வீரனாய் மாற்றினான், குடும்பங்களை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான், சொத்துக்களை அவர்களுக்கு கொடுத்தான். ஆனாலும் இவர்கள் அவனை கொல்ல வேண்டும் என்று விரும்பினார்கள். நம்மனா தாவீதோட நிலைமையில என்ன செஞ்சிருப்போம்? நம்ம என்ன பண்ணியிருப்போம்? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஏன்னா தாவீது நம்பியிருந்த இந்த 600 பேரும் அவனை கொல்ல வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் தாவீது செய்தது என்ன? வேதம் சொல்கிறது, தாவீது தன் தேவனாய் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான், தன்னை பலப்படுத்தி கொண்டான். அவனுடைய பலம் அந்த 600 பேரிடத்துல இல்லை. அவனுடைய பலம் அவனை ஆதரிச்ச, அவனை உதவி செய்த பெலிஸ்திய ராஜாட்ட இல்லை. அவனுடைய பலம் அவனை உதவி செய்த மக்களிடத்துல இல்லை. ஏன்? அவனுடைய பலம் அவனுடைய சொந்த பலன் அல்ல, மாறாக அவனுடைய பலம் கர்த்தரிடத்தில் இருந்தது. His strength was in the Lord. இன்னைக்கு உங்க பலன் எங்கெங்க இருக்கு? யாருங்க உங்க பலனா இருக்கிறா? உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொன்னாங்களே அவங்களா? இல்ல உங்க மனைவியா, உங்க பிள்ளைகளா, குடும்பமா, உங்க நண்பர்களா? ஏன் உங்க சுய பலமா?
உங்க சுய பலன் கூட உங்களை ஆதரிக்காது, உங்களுக்கு உதவி செய்யாது. மனுஷங்க உங்களுக்கு ஒரு கட்டத்துல உதவி செய்யாமல் போகலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை பலப்படுத்த கர்த்தரா இருக்கிறேன். I am the Lord who strengthens you. Hallelujah. இந்த காலை வேளையில அவர் உங்களை பலப்படுத்துகிறதா இருக்கிறார். வேதம் சொல்வது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்க பலனை கூட நம்ப வேண்டாம். உங்க நண்பர்கள் பலன், யாருடைய பலனை கூட நீங்க நம்ப வேண்டாம். ஒருத்தர் பலனை மட்டும் நாம் நம்புவோம் இந்த காலையில. அது இயேசு கிறிஸ்துவாகிய தெய்வம், நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டவர், நமக்காக காயங்களை ஏற்றுக்கொண்டவர், நம்முடைய பாடுகளை சிலுவையில் ஏற்றுக்கொண்டவர். அவர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில அந்த பலனை நாம் கர்த்தரிடத்துல கேட்டு நாம் ஓடுவோம், பிரகாசிப்போம், பெரிய காரியங்களை கர்த்தருக்காய் செய்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.